வந்த உடனே வேட்டைய ஆரம்பிச்சாச்சுங்க. நத்தை ஒரு நத்தை கிடச்சிச்சியா பாருங்க. இது ஏன் நத்தை
உப்பு பாருங்க எவ்வளோ பிடிச்சிருக்கா பாருங்க.
அலசி வச்சிருக்கோம்.
இவ்வளோதாங்க. சரி, கிரேட்டுங்க கிரேட்டுங்க.
அதான்
அப்படியே தோலோட ஒரு 5 பூண்டு இருக்கு. கறி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செரா செரவா இருக்கும். அவ்வளோதான், அருமையாக வருது பாருங்க. நத்தை போண்டா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான நத்தை போண்டா பாருங்க.
கிழவன்.
நீங்களே பாருங்க, பாருங்க. இது நத்தை வந்துட்டு அப்படியே பூ மாதிரி இருக்கு. புரிஞ்சு போய் மொறு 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 மொறுனும். இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னாங்க, இது வரைக்கும் நீங்க வந்துட்டு கார போண்டா, இனிப்பு போண்டா, வெங்காய போண்டா கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நத்தை போண்டா கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க? ஆமாங்க, இன்னைக்கு எங்க பாட்டி வீட்டுக்கு தான் வந்தோம். வந்த இடத்துல நத்தை கொச்ச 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 கொச்சன்னு இருக்குங்க. இன்னைக்கு நத்தையை பிடிச்சி அதுல டிஃப்ரெண்டா இந்தோ சைனீஸ் டிஷ்ஷு அப்படியே போட்டு இன்னைக்கு நத்தை போண்டா வறுத்து எடுத்து அப்படியே பொரிச்சு எடுத்து நத்தையை அப்படியே சாப்பிட போறோம். அது இல்லாமல் நத்தை கறி வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. அந்த மூலங்கீழெல்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்களாம் சாப்பிட்டாங்கன்னு வச்சுங்க அப்படியே குளு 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 குளுன்னு அப்படியே காலில் போவோம். அப்படியே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நத்தை போண்டா செஞ்சு வேற லெவலில் வெளுத்து கட்ட போகிறோம். வாங்க போயிட்டு சமைக்க இப்போ நத்தையை முதல்ல போயிட்டு வேட்டையாடுவோம். பாட்டி வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம், வேட்டங்குடிக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோங்க. அந்த மழை நாளில் வந்தால் தாங்க அந்த வேட்டங்குடி வேட்டங்குடியாவே இருக்கும். சுற்றி பார்த்தீங்கன்னா விறகால் விரைச்சி அப்படியே மழை தண்ணி அப்படியே சுற்றி போயிட்டு இருக்கும் பாருங்க.
என்னங்க கிடைக்குங்க?
அப்படியே அற்புதமாக சொர்க்க பூமியாக இருக்குங்க.
என்ன கிடைக்குங்க?
ஆமாங்க, இங்கே எல்லாமே கிடைக்கும்.
என்னென்ன கிடைக்கும்?
நண்டு கிடைக்கும், இறால் கிடைக்கும், மீன் கிடைக்கும், நத்தை கிடைக்கும். இதை விட என்ன மூரா விட்டு கோழி கிடைக்கும். அங்கே ஆடு இருக்கு, கட்டி போட்டுருக்கு, எடுத்துட்டு போய் வெட்டி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
என்னங்க உண்மை மாதிரி பேசுறீங்க?
என்ன சித்தப்பா வாங்க, நீங்க இன்னைக்கு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும், வாங்க.
கிடைக்குமா? வாங்க.
பாருங்க பாருங்க, வந்த உடனே வேட்டைய ஆரம்பிச்சாச்சுங்க. நத்தை ஒரு நத்தை கிடைச்சிச்சு, அருமையான நத்தை, வயல் நத்தை இது. நீங்க நினைக்கிற வந்துட்டு அந்த அந்த பாம்பு நத்தம்னு சொல்லுவாங்க பாருங்க, அது கிடையாதுங்க. இது வயல் நத்தைங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே கொழுக்கு முழுக்குன்னு இருக்கும். லைட்டாக கரிச்சு சாப்பிட்டோம்னா அப்படியே அற்புதமாக இருக்கும். மொதல் நத்தை வேட்டை அடிச்சு முற்றிலும் வெட்டி தான் நமக்கு இன்னைக்கு. வாங்க வாங்க நத்தை வேட்டை. இது பார்த்தீங்கன்னா நம்ம நத்தை குட்டை தான் அது. என்னன்னு தெரியல, பையன்கிட்ட நத்தை குட்டையில் வந்து நத்தை கொஞ்சம் கம்மியாக இருக்கு. இன்னொரு இடம் இருக்குது, நத்தை எக்கச்சக்கமாக இருக்குது. அங்கே போயிட்டு வேட்டை ஆரம்பிப்பாங்க.
அடிக்கலாம் தானே பேர்.
பாருங்க, வயலில் நல்லா மழை பெஞ்சு தண்ணி நல்லா ஓடு ஓடுன்னு ஓடுதுங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு நத்தை பிடிக்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாக வந்துட்டு குளம் மாதிரி இருக்கும்.
இங்க பாருங்க,
சுற்றி பாருங்க, ஃபுல்லாக வந்துட்டு குளம் மாதிரி இருக்கா? இது குளம் கிடையாது, வயல் தான். எல்லாம் தண்ணி வந்து வெள்ளத்தில் இப்படி கிடக்கு. இது உள்ளதான் நத்தை எக்கச்சக்கமாக இருக்கும். இப்போ பாருங்க, ஏய் இங்கே பாருடா, அது வந்த உடனே நத்தடா, என்னடா இது நத்தை இப்படி இருக்குது? ஏ ஆயா நத்தை பாருங்க, நத்தை அருமையான நத்தைங்க, அருமையான நத்தை உள்ளே இருக்குது. இப்போ அடுத்து அப்படியே நைஸாக அப்படி பொறுமையாக போகணும். அலப்பினோம்னா ஒன்றும் தெரியாது. உள்ளே எக்கச்சக்க நத்தை இருக்குங்க. நத்தை வேட்டை இன்னைக்கு முக்கியமாக சொல்லணும்னா அந்த நத்தை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு கேட்குறாங்க. இந்த சென்னை சைடில் இருக்கிறவங்க, வெளியூரில் இருக்கிறவங்களாம், எங்கள் ஊரில் நத்தை கிடைக்கலங்க, எனக்கு இது மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, நத்தை கிடைக்குமான்னு கேட்குறாங்க. எங்களால் அவ்வளோ தூரம் அனுப்ப முடியாது. வந்தீங்கன்னா அங்கே நத்தை நிறையா இருக்குது, நீங்களே பொறுக்கி எடுத்து சமைச்சு சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாங்க. பாருங்க, வந்தாச்சுங்க.
ஏங்க என்கிட்ட ஊந்து போதுங்க. அது ஊந்து ஊந்து போயிட்டு இருக்கு.
எங்கண்ணது?
இரு இரு.
ஆமாம், தலைவன் வந்து இருக்கிறான் பாருங்க. தலைவன் எங்கே இருக்கானா, தலைவி இங்கே தான் இருக்கணும். இங்கே பக்கத்தில் பாருங்க, ரெண்டு பேரும் ஜோடியாக தான் இருப்பாங்க எனி டைமும்.
இந்தாங்க.
இந்தாங்க. என்ன இவ்வளோ கண் பிடிச்சிருக்கீங்க? முன்னாடியே பிடிச்சதா?
ஆமாம், வர வழியில நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் பிடிச்சோம். இருக்கானா அங்கே வருங்க. வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
பெருசுப்பா,
நல்லா அருமையான நத்தங்க. இங்கே பாருங்க, இந்த நத்தை தான் வந்துட்டு சாப்பிடக்கூடிய நத்தை. மற்ற நத்தெல்லாம் வந்து சாப்பிடக்கூடிய நத்தை கிடையாதுங்க. மொத்தம் ரெண்டு வகை இருக்குது. ஊராஞ்சி நத்தை ஒன்று இருக்கும், உப்பு தண்ணியில் இருக்கிற நத்தை. இது வந்து
சூப்பராக இருக்கும்.
சுப்பு வா, அவன் இருக்கு பாரு.
நல்ல தண்ணி நத்தை. எங்கண்ணா?
தோ இருக்கு பாரு.
ஏ தேவன் தேர் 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 வா.
இதோடு இதோடு நான் இருக்கு பாரு, நான் இருக்கு பாரு.
ஆமாம், என்னடா இது நத்தை? இங்கே பாருங்க, குவிஞ்சு கிடக்குங்க.
தேர் வந்து
ஆமாம், அதை வருங்க. இது சில்லற பயிலுவா, சின்ன குட்டிங்க, சின்ன பயிலுவா இருக்கானுவா. இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருப்பானுவா, எடுத்து வச்சுப்போம்.
எப்படிங்க நத்தை கண்டுபிடிக்கிறீங்க?
நத்தை கீழே பாருங்க சுப்பா, அப்படியே லைட் லைட்டாக தெரியும், இந்த ஷேடோ தெரியும் நமக்கு அப்படியே.
அப்படிங்களா? அதை பார்த்து அப்படி கண்டுபிடிச்சிருங்களா?
ஆமாம் பாருங்க, அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். இதை பாருங்க சித்தப்பா,
பாருங்க.
இங்கே பாருங்க, நானே ஒன்று எடுத்துட்டேன்.
இங்கே
எடுத்துட்டீங்களா? சூப்பர் சித்தப்பா, நல்லா பெரிய நத்தையாக எடுத்துருக்கீங்க. இந்த இருங்க, நத்தை கீழே வந்துட்டு அப்படியே லைட் இங்கே இருங்க. இப்போ தான் நல்லா மண்ணை தின்னு வளரக்கூடியது நத்தெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் வந்து குளிர்ச்சி.
வா வா வா. மரண பெரிய ரத்தம் சுப்பு.
பெரிய நத்தை எங்கே?
இருக்கு பாருங்க, ரெண்டு இருக்கு பாருங்க. பெரிய ரத்தம், மரண ரத்தம்.
முறை நத்தையா?
பாருங்க, ஜோடி ஜோடியா பார்த்தீங்களா?
இப்போ பாரு,
நான் சொன்னல அப்படியே ஜோடியாக தான் வருவானு.
மரண ரத்தம்.
நல்லா அருமையான நத்தங்க. அப்பா ஐயோ,
பாரு.
சுச்சு பெருசுப்பா, பெருசு.
சரியான நத்தங்க. இதான் சைஸு பாருங்க, சைஸான நத்தை. இதில் வந்துட்டு கறி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 2 கிராம் இருக்கும். தோடு மாரி மாட்டிக்க வேண்டியதான் காதுக்குள்ள. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நத்தை எங்க இருங்க பாருங்க, அருமையான நத்தங்க, சூப்பர் நத்தங்க. நிறைய நத்தை கிடைக்குது இன்னைக்கு. நத்தை வேட்டை அருமையான வேட்டைங்க இன்னைக்கு. சூப்பரான நாளில் வந்திருக்கோம். மழை வர இன்னைக்கு லைட்டாக தான் தூர்ந்துச்சு.
3 1
1 2
1 3 அங்கங்கே வை.
3
4 இங்கே வை.
அப்பா, நிறையா இருக்குப்பா.
4 நத்தை எங்கண்ணா?
4 5 இங்கே வை.
5 எப்பா
ஆழமான பகுதிகளில் 5 கிடைத்து விடுது பாருங்க. அருமையான நத்தை எங்கே பாருங்க. நத்தைனா இந்த மாதிரி இருக்கணுங்க.
இப்போ 6.
எங்கண்ணா
இருக்கு.
பாருங்க,
6 இல்லைப்பா, இது வெறும் தடல்ப்பா.
காமெடியா
6.
ம்
மகா இறங்கு வா, இறங்கு வா,
ஏ தேவன் இருக்கு, தேவன் இருக்கு, பெருசு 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 பெருசு.
நாலு தான். நான் சொன்னதான் பெருசு,
இங்க வா, இறங்கு.
எல்லாரும் போட்டி நடக்குது, யார் பெரிய நத்தை எடுக்கிறாங்கன்னு.
ட்ரெஸ்ஸுங்க நிறைய எடுத்து வச்சிருக்கல, வா.
நான் சொன்னதான் பெருசு.
எங்கே இருக்கே கடை?
சூப்பர் தான், சூப்பர்.
குடும்பமாக நத்தை பொறுக்கிறோங்க. குடும்பம் நாங்கள் ஒரு பொறுக்கி, நத்தை பொறுக்கி.
சூப்பர்.
ஏ தேவ் தேர் இருக்கு, தேவன் இருக்கு, பெருசு பெருசு. சரியான பெருசு, கல்யாணம் சொன்ன வர பெருசு இது.
ஆ அதில் நான் தான் லீடிங் அதிகம்.
ஏ
இல்லை இல்லை, இது சின்னது, இது சின்னது, இது ஏமாற்றக்கூடாது.
நான் சொன்னா லீடு அதிகம்.
ஏ தேவன் தேவன் இருக்கு, தேவன் இருக்கு, இந்தா.
இதோ இருக்கு, இதோ ஒன்று இருக்கு, இதோ ஒன்று இருக்கு.
என்னங்க நத்தையை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு? இது ஏதோ பெரிய நத்தை. ஏய்
நான் காமிச்சது அது.
நத்தை நத்தை பாருங்க. ஒரு வந்து நாங்கள் ஒரு 10 நிமிஷம் கூட முழுசா இருக்காது.
மகா அப்படியே போய் எடுத்துட்டு வா.
இங்கே பாருங்க எவ்வளோ நத்தைன்னு.
கொண்டு கொடுத்துருவோம். நாம் போய் தனியாக பிடிப்போம், பெருசாக அள்ளுவோம்.
தனி பிஸ்னஸா? இதோ ஒன்று இருக்காருங்க.
ஆமாம்,
ஏ தேவன் இருக்கு, தேவன் இருக்கு, தேவன் இருக்கு, தேவ்.
ஐயோ ஐயோ, எடுக்கிறதுக்கு கூட கை வரலங்க. எங்கே பாருங்க, தோ ஒன்று, தோ ஒன்று. தூக்கி பண்ண, தூக்கி பண்ண.
மகா எடுத்துட்டு வா, பெரிய குண்டு எடுத்துட்டு வா.
இந்தாங்க காட்டுங்க தப்பா. இந்த வந்துட்டேண்ணே. பாருங்க நத்தை எக்கச்சக்க நத்தை இருக்குங்க. நத்தை இருக்கு பாருங்க. உண்மையா சொன்னா இந்த நத்தை தான் உடம்புக்கு ரொம்ப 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 நல்ல நத்தை. ஏன்னா வந்துட்டு இங்க கீழே பாருங்க, எந்த ஒரு அசுத்தமும் இருக்காது. தண்ணி கீழே வந்து செடி இருக்குது, அது கீழே மண் இருக்குது. இந்த மண் செடி இந்த புல்லெல்லாம் தின்னுட்டு அதில் வளர்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நத்தை.
சூப்பர், நான் ஒன்று பிடிச்சிட்டேன் பாருங்க, இங்க பாருங்க.
அதனால வந்துட்டு ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. நீங்கள் வேணா வந்துட்டு எந்த டெஸ்ட் வேணா எடுத்துக்கங்க, மூலத்துக்கு சூப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட் தான் நத்தை தான். ரெண்டாவது ஆமக்கறின்னு சொல்லுவாங்க, அதுக்குன்னு ஸ்ரீலங்கா போகணுமாச்சே.
ஸ்ரீலங்காலையும் கிடையாது, ஸ்ரீலங்காலையும் தடை.
ஆனால்
ஏய் நண்டு இருக்கு பாருப்பா, கல்யாணம் நண்டு இருக்கு பாரு.
இதோ இருக்கு நத்தை, செத்து போன நத்தையா?
இல்ல செத்து போனதா?
இங்க பாருண்ணா, நான் அடுத்ததான் பெரிய நத்தை. இங்க பாரு, இங்க பாருங்க, நான் அடுத்ததான் பெரிய நத்தை. போட்டியில் வின்னு. வேணா வாங்க வாங்க, பக்கத்துல வாங்க. இங்க பாருங்க, இதுதான் பெரிய நத்தை எடுத்த இல்லையா? நான் தான் வின்னு போட்டியில.
நான் தான் வின்னு.
எங்க இதோ பாரு, இங்க பாரு, சைஸ் வச்சு பார்ப்போம்.
இங்க பாரு.
சண்டை சண்டைனா சண்டை தான், ஒம்புனா ஒம்பு தான். இது ஏன் நத்தை? எது பெருசு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
ஏன் நத்தை பாருங்க, இங்க பாருங்க, இதான் நத்தை
ஆ நத்தை அது
கல் நத்தை.
பாருங்க.
இங்க பாருங்க, இது நல்லா ஆழமா இருக்குங்க. கீழே இருக்கிறது என்ன இருக்குன்னே தெரியல. பாருங்க, ஃபுல்லா இருட்டா தெரியுது. தண்ணி பாருங்க, ரோட்ல ஏறி போகுது. அந்த அளவுக்கு தண்ணி பாருங்க. எந்த அளவுக்கு சூப்பரான இடங்க. இங்க பாருங்க, யாரும் நடந்தது இல்லை. நான் பார்த்தீங்களா, மருதா விரிச்சு போட்டு அப்படியே ஒரு ரெண்டு குண்டானை வச்சு அப்படியே பிரியாணி கிரியாணி அடிச்சுட்டு உட்காந்து சாப்பிடலாம். அந்த மாதிரியா கோயில் இருக்கு பக்கத்துல, ஒரு கடா விருந்து போட்டுடலாம்.
ஏன் குட்டினத்த
ரெண்டு நாள் கழிச்சு வந்தால் நல்லா அருமையான சைஸ் ஆகிடும்.
சின்ன குஞ்சி.
சின்ன குஞ்சு பாருங்க.
இங்கே இருக்கு, அது எதுவும் பெருசு கிடையாதுப்பா.
தூக்கி போடுங்க பாப்பா, தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க. கேட்சி பிடிப்பாங்க, நல்லா அருமையா. எப்பா வழுக்குது இப்படி. இதை பாருங்க நத்தை. அடுத்த நத்தை காட்டினா, அடுத்த நத்தை, அடுத்த நத்தை, அடுத்த நத்தை. இதோ ஒரு நத்தை. இன்னும் இருக்கா? வந்துட்டே இருக்கு நத்தை. இதை பாருங்க,
வறுக்கிறோம் நொறுக்கிறோம்.
அவ்வளோதாங்க. ஓரளவுக்கு நத்தை வந்துட்டு அருமையாக நமக்கு சேர்ந்துருச்சு. இப்போ சேர்ந்த நத்தையில எடுத்துட்டு போயிட்டு லைட்டாக வேக வச்சு ஓடை வந்துட்டு எடுக்கிறது தான் பெரிய கஷ்டம். நிறைய பேர் உடச்சி எடுப்பீங்க. அப்படி எடுத்தீங்கன்னா வந்து செதில் செதிலாக நிறையா வந்துட்டு மாட்டிக்கும் கறியில். வேக வச்சு உள்ளே இருக்கிற கறியை மட்டும் தனியாக எடுக்க போகிறோம்.
ம்
மரத்தை எல்லாம் பட்டு போய்.
ம்
ம்.
அவ்வளோதான். ம்.
அதான் நான் அப்பயே சொன்னேன் நான்.
மச்சான், அது மேலே பத்தாவது இருந்து ஐயோ, கொடுங்க. இப்படி
அவ்வளோதாங்க, அடுப்பை பற்ற வச்சாச்சு, நல்லா எரியுது. இப்போ பாருங்க, நம்ம நத்தையை அலசி வச்சிருக்கோம். அவ்வளோதாங்க, நத்தையை போட்டாச்சு. இப்போ நல்லா வந்துட்டு நத்தை வந்துட்டு ரொம்ப வேக வைக்கல. இப்போ வந்து லைட்டாக சூடு காட்டினா போதும், அந்த வாய் திறந்துக்கும். எந்த வாய்னாக்கா இருங்க, நீங்கள் எதை வாயிடான்னு கேட்பீங்க கடைசியில். இது வரைக்கும் இதான் நத்தையோட வாய். இந்த இடத்த திறந்தாதான் உள்ள இருக்கிற கறி எடுக்க முடியும். லைட்டாக வெந்துருச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் ஓட தனியாக, நத்தை தனியாக வந்துட்டு கறி தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதை நல்லா வந்துட்டு இடிச்சு அரைச்சி அதில் படமாவோட மிக்ஸ் பண்ணி போண்டா போட்டு எடுக்க போகிறோம். பாருங்க, நத்தை வந்துட்டு அருமையாக பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சு நல்லா இதாகிடுச்சு. இப்போ வந்துட்டு உள்ளே இருக்கிற கறியெல்லாம் எடுக்கணும். முதல்ல நத்தையை வெளில எடுத்து போட்டு போக சூடு ஆறும். அப்போ தான் பாருங்க, நல்லா பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற அந்த ஓடு இருக்காருங்க. இதுதான் வந்துட்டு பிச்சு தனியாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் சரியான சூடுங்க.
ஸ்க்ரூ டிரைவர் இருக்கு பாரு.
ஸ்க்ரூ டிரைவர் இருக்கா? ஓகே, இது கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். இந்த நத்தை வெளில எடுக்கிறதுக்குள்ளே வந்துட்டு போதும் போதும்னு ஆகிடும். ஏய் என்னடா போங்கடா அங்கிட்டு, சூடாக இருக்குங்க. இதை வந்துருச்சுங்க, அவ்வளோதாங்க. இதாக இருங்க, இதான் வந்துட்டு கறி. இதாக இருக்காருங்க, இது அப்படியே கறி, இது தனியாக போட்டுடணும். இது மாதிரி எல்லாத்தையும் எடுக்க போகிறோம் ஒரு இதாக.
இல்லை மழைக்கு இதமாக இருக்கும்.
ஐயோ,
என்ன கல்யாணா
சூப் வச்சு சாப்பிடுவாங்க ஒரு சில பேர்.
பக்காவா இருக்கும்.
மழைக்கு இதமாக சைடிஸ்க்கா?
சைடுக்கு நிறையா இருக்கும். ஒரு பீரை
என்னது
வாங்கிட்டு உட்காந்து மொல்லமா அடிச்சுனீங்கன்னா காரசாரமா இருக்கும்.
காரசாரமாக சமைக்கணுமா?
நான் சமைச்சு கொடுங்க.
ஆ
ஏன் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? அது ஏச்சா
அங்கே வேண்டியதான் பண்ணலாமா? ஆயோ
அவ்வளோதாங்க. சரி, கிரேட்டுங்க கிரேட்டுங்க.
திங்க கூடாது.
இருங்க, அப்படியே
வாயில் போட போகிறீங்களா?
சைனாக்காரன் அப்படியே திம்மானு உப்பு போட்டா வச்சு.
போடுறேன். இருங்க. ஆ,
உண்மையாக சொல்லணும்னாக்கா இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு, ஆனால் சொல்கிறது தப்பாக எடுத்துக்கூடாது, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐயர் இருந்தார்.
தூக்கி போட்டுருங்க.
அந்த ஐயர் வந்துட்டு ஒரு நாள் கூப்பிட்டாரு. இந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு வயிறுலாம் எரியுது இந்த மாதிரி சொன்னார். டே ஏன்டா அப்படி பண்ணுற? டேய் நத்தை இருக்கு பத்தியா, நத்தை அது வந்து காரம் போட்டு சமைச்சு சாப்பிடக்கூடாது. காரம் போட்டு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அதோட இதே இருக்காது. நான் வந்துட்டு ஒரு 4 நத்தை 5 நத்தை வாங்கிட்டு வருவேன். அப்படியே வந்துட்டு என்ன செய்வேன், அதை நல்லா வேக வச்சு எடுத்துட்டு பால் அப்புறமேட்டுக்கு வந்துட்டு லைட்டாக வந்துட்டு ஜீனிலாம் போட்டு நல்லா அதை கொதிக்க விட்டு அப்படியே எடுத்து குடிச்சிருவோம்டான்னு பாருங்க. நான் எனக்கு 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 என்ன சொல்றதே தெரியல. ஐயா நீ ஐயர் தானா ஐயா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. போட்டுட்டு நல்லா இருக்கும் நீ செஞ்சு பாருண்டாரு. நான் எதுவும் சொல்லவே இல்லை, நான் கம்முன்னு வந்துட்டேன். ஏன்னா நான் அந்த நேரத்தில் அவர்கிட்ட கேட்டனாக்க அவர் வேற ஏதாச்சும் சொல்லுவாரு. அவர் நத்தையும் வந்துட்டு வெஜிடேரியன் பாரு, எனக்கு எதுக்கு அது, ஏற்கனவே முட்டை வெஜிடேரியன் ஆன பேர் நத்தை வெஜிடேரியன் ஆயிடுங்குவாரு.
அந்த வீடியோ காட்டுங்க, நான் சாப்பிட்டு.
பரங்கி இருந்தால் போட்டு
கல்லுப்பு இருந்தால் கரெக்டாக இருக்கும், உப்பு தான் இல்லை.
கல்லு.
நத்தையை வந்துட்டு கழுவுறதுல 2-3 ப்ராசஸ் இருக்குது. கல்லுப்பு, மஞ்சத்தூள், அந்த அப்புறமா அந்த பரங்கி இலை இருக்கும் பாருங்க, பரங்கி காய் இருக்குது பார்த்தீங்களா, அதோட இலை இருக்கும் பாருங்க, அதில் ஒரு சொனை இருக்கும். அதை போட்டு இதில் போட்டு நல்லா வந்துட்டு இப்படி குழப்பணும். இதில் உள்ள ஒரு குழ குழன்னு ஒரு பிசுன்னு ஒன்று இருக்கும் பாருங்க, கையில் தெரியும் இந்த பிசுன்னு குழ குழன்னு இருக்குது, இருட்டாயிடுச்சு இப்போ. அந்த பிசுன்னு வந்துட்டு போகிற அளவுக்கு நல்லா தேய்ச்சி கழுவணும். நான் ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணுவேன்னா, அந்த தரை இருக்கும் பார்த்தீங்களா, தரை கீழே அந்த சிமெண்ட் தரை, அதை நல்லா கழுவி விட்டு அதில் போட்டு தேய்ச்சி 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 எடுத்துருவேன். கறியை தனியாக எடுத்தாச்சு. இது ஃபுல்லாக மேலே இருக்கிற அந்த அசடு பாருங்க எப்படி குழ குழன்னு.
ஏ எட்டை ஊற்று இங்கே விட்ட.
எட்ட ஊற்றிக்கலாம் சூடு குடிச்சா டைம் எடுத்து
நத்தையை பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா பிசைஞ்சு அலசி சூப்பராக எடுத்து வச்சாச்சு பாருங்க. எந்த ஒரு கெட்ட வாசனையும் இல்லை, அப்படியே வாசனை கம்ம கம்மு நத்தை வாசனை தான் இருக்குது. இது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அரை வேக்காடில் இருக்குது இப்போதைக்கு நத்தை. பார்த்தீங்கன்னா வந்து நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க நத்தையை. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நத்தையும் வந்துட்டு 4 பீஸ் அப்படியே ரொம்ப பொடிசு பொடிசாக போடணும். நத்தை வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு அழுத்தமாக இருக்கும். அதனால் வந்துட்டு சின்ன சின்னதாக போட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக வேகிறதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா மிக்சியில் வந்துட்டு இப்போ அரைக்க போகிறதுனால நல்லா அரைகிறதும் கரெக்டாக இருக்கும். நம்ம எப்போ செஞ்சாலுமே வந்துட்டு பீஸ் பீஸாக போட்டுக்குங்க. நிறைய பேர் வீட்டில் குக்கர் வச்சிருந்தீங்கன்னா அதில் போட்டு அவிச்சு எடுத்து 65 மாரி செஞ்சீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்க. உள்ள தெரியும் உங்களுக்கு, சின்ன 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 பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா அப்படியே தோலோட ஒரு 5 பூண்டு, 2 பீஸ் இஞ்சி, அவ்வளோதாங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் எங்கள் பாட்டி வீட்டில் வந்துட்டு நான் எதுவும் வாங்கிட்டு வரல, எங்கள் பாட்டி வீட்டில் இருந்ததை எடுத்துகிட்டு வரேன். மிளகு
அரையாது.
நல்லா அரையும் அரையும்.
மிளகு வந்துட்டு கம்மியாக போட்டால் அரையாது, எல்லாரோட சேர்ந்து போட்டால் அரைஞ்சிரும். ஒரு 10-15 மிளகு.
ம்
மிளகு தான் வந்துட்டு அந்த பெப்பர் நல்லா இருந்தால் தான் வந்துட்டு அந்த போண்டா வடை இதெல்லாம் அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகு போடணும். இது கூட பார்த்தீங்கன்னா சோம்பு போடணும்.
சோம்பு இல்லை, ஜீரகம்.
ஜீரகம்.
ஜீரகம் அது.
நச்சீரகம் நச்சீரகம் நல்லா கம்மி, லைட்டாக கம்மி. ஆ நச்சீரகம் நச்சீரகம்
இது கூட பார்த்தீங்கன்னா நச்சீரகம்.
சீரகம் இன்னும் கொஞ்சம் போடு.
உள்ளே எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை பாருங்க, உள்ளே எல்லாமே இருக்குது. நம்ம போட்டது எல்லாமே அப்படியே கிடக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதை அரைக்க போகிறோம். ரொம்ப மாவு மாரி அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்ம கடிக்கும் போது தெரியும். அரைச்சாச்சுங்க பாருங்க. இது வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த குறை குறைப்பாக இருக்கும் பாருங்க. இந்த மாரி அரைச்சி எடுத்துப்போம். இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நம்ம நத்த கறி அப்புறம் அந்த இஞ்சி பூண்டுலாம் போட்டு பாருங்க, எப்படி அரைஞ்சி இப்படி பேஸ்ட் மாரி ஆயிடுச்சுங்க நல்லா. இதில் வந்து கறி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செரா செராவாக இருக்கும், கொஞ்சம் சின்ன சின்ன பீஸ் பீஸாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். இந்த கோலா உருண்டையெல்லாம் பார்த்துருப்பீங்களே, அந்த மாதிரி அரைச்சி போடணுங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த கறியோட டேஸ்ட் இருக்கும்னா நம்ம வந்துட்டு வெறுசாக திங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மிளகு ஜீரகம் போட்டு அரைச்சிருக்கோம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் மிளகு ஜீரகம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு அரைக்காமல் அப்படியே சேர்த்துக்கிறோம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா காரத்தூள், காரம் வந்துட்டு நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். காரம் மஞ்சத்தூள் வந்துட்டு ஆல்ரெடி நம்ம அலசும் போதே போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமாக போட்டால் போதும்.
மீன் ஒரு 4 மீன் வந்துட்டு ஆற்றுலேருந்து பிடிச்சிட்டு போனாங்க. அவங்கள்ட்ட கேட்டு ஒரு 4 மீன் கேட்டோம். சரின்னு கொடுத்தாங்களா, அதை வேறு அப்படியே போட்டாச்சுங்க. சைடில் வறுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் வறுவல், ஒரு பக்கம் வந்துட்டு பொரியலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது.
பெட்ரோலு
4 பச்சை மிளகா நல்லா காரம், ஏற்கனவே மிளகாத்தூள் வேறு போட்டிருக்கோம் நம்ம தனி மிளகாத்தூள், அதனால பச்சை மிளகாவும் போட்டாச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா கடல மாவு, அப்புறம் வேறு மாவு சேர்த்துட்டோம்பிங்க, கடலை மாவுன்னு போட்டுருக்காருங்க. கடல மாவு எதுக்கு போடுறோன்னாக்கா அப்போ தான் வந்துட்டு நம்ம இது எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டும், வந்துட்டு பொரிக்கும் போது தனித்தனியாக பிரிஞ்சு போகாமல் இருக்குங்க.
பாண்டிங் ஏஜென்ட்.
அதுக்காக தான் இப்போ நல்லா போட்டு தண்ணி ஊற்றாமல் பிசைங்க. தண்ணி இருந்ததுன்னா இப்போ பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துங்க. வேறுங்க கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கைப்பணம் பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். பச்சிக்கு போடுற மாதிரி குழ குழன்னு ஆக்கிடக்கூடாது. அதுதான் அதில் ஒரு மேட்ரு.
அவ்வளோதான்.
பாருங்க, அருமையாக பிடிச்சாச்சு. இது வந்துட்டு ஒரு போண்டா சைஸுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இப்படியே போடக்கூடாது நம்ம. இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு சின்ன சின்ன உருண்டை பிடிச்சி போடணும். இப்போ போடல, உங்களுக்காக காட்டுறேன். அது இன்னும் எண்ணெய் சூடு பண்ணுறதுக்கு நம்ம சட்டியை வைக்க போகிறோம். இப்போ அடுத்து சட்டி
சின்ன வானல்.
சின்ன வானலுங்க, ஆயா வீட்டில் தான் இருந்துச்சு. அதனால் வந்துட்டு இந்த சட்டி எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ அடுப்பு நல்லா வந்துட்டு எண்ணெயை ஊற்றிப்போம். சுத்தமான சன்ஃப்ளவர் ஆயிலுங்க. நீங்கள் நம்புனா பாருங்கள், சூரியகாந்தி படம் போட்டிருக்காருங்க. பெரிய வெங்காயத்தை பொருசு பொருசாக நறுக்கி வச்சு இதில் போட்டு நல்லா பிசைய வேண்டியதாங்க. பாருங்க, வெங்காயம் வந்துட்டு போட்டால் தான் வந்துட்டு அந்த போண்டாவுக்கு வந்துட்டு ஒரு எடுப்பாக இருக்கும். போட்டாச்சு, நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெங்காயம், அப்புறமேட்டுக்கு வந்துட்டு பச்சை மிளகா, இது கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், காரத்தூள், உப்பு, சீரகம், அப்புறமேட்டுக்கு வந்துட்டு மிளகு முத கொண்டு எல்லாம் போட்டு பக்காவாக ரெடி ஆகிருக்குங்க. இப்போ வந்துட்டு இது சின்ன சின்ன உருண்டை. அது என்ன வந்துட்டு நம்ம வந்துட்டு பெரிய போண்டா போட போகிறது கிடையாது, சின்ன போண்டா தான் போட போகிறோம். அதனால் நல்லா நல்லா சூடாயிடுச்சு.
இல்லை ஊட ஆகல.
அவ்வளோ
ஆயிடுச்சு. சுவையான நத்தை போண்டா, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான நத்தை போண்டாங்க. பாருங்கள், நாங்களே வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு மேக் பண்ணுறோம். இது யாருமே வந்துட்டு இந்த டிஷ்ஷு கிடையாது. நாங்கள் தான் வந்துட்டு முதல் தடவை வந்துட்டு வேர்ல்டு வைடு வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறோங்க. இந்த டிஷ்ஷை வந்துட்டு அது என்னது ஐடிசி ஹோட்டல் இருக்குது பாருங்கள், அவங்களாம் வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு காப்பிரைட் கிளைம் பண்ணி வேணால் உங்களுக்கு உங்கள் சீப் பெஸ்ட்டுக்கெலாம் வந்துட்டு இது பண்ணிக்கலாம்.
சோளா. இது பெருசாகுது பாரு, ரொம்ப பெருசாகுது பாரு, ரொம்ப எவ்வளோ பெருசாகுது பாருங்க போண்டா.
இது வந்துட்டு உடனே வந்துட்டு கிளறக்கூடாது. உடனே கிளறுனா பிரச்சனை ஆகிடும். ஏன்னா வந்துட்டு ஒன்றோட ஒன்று மாவு ஒட்டிக்கும். கொஞ்சம் நேரம் கழிச்சு பொரிஞ்சதுக்கப்புறம் தான் இது பண்ணணும். பிடிக்கணும். இங்கே இருங்க, அச்சாசில் இது வந்துட்டு கோலா உருண்டை மாதிரியே தான் இருக்கும் பாருங்க. அப்படியே பாருங்க, அந்த டெக்ஸ்சர்லாம் இருக்குது பாருங்க.
டெக்ஸ்சர்
அந்த டெக்ஸ்சர் வந்துட்டு அப்படியே அருமையாக இருக்குங்க. அருமையான டெக்ஸ்சர். நல்லா வாசனை வருதா யாருக்காச்சும்?
வருது.
வருதா? அப்படி இருக்கணும் வாசனை, மனம் வரும்.
மனம் மனம் மனம்
அப்படியே இந்த இஞ்சி பூண்டு அப்படியே பொரியிற வாசனை, அப்படியே அதில் நத்தையோட வாசனை அப்படியே லைட்டாக தூக்கலாக இருக்கும்.
இது வேகட்டும்.
அப்படியே
எங்கோ மனம் பறக்குது, எங்கோ மனம் பறக்குது சொல்லு.
எங்கேயோ மனம் பறக்குது.
ஆஹா, எங்கேயோ இல்லை, எங்கோ மனம் பறக்கு.
அது வேகமாக சொன்னோன்னா என் கோமணம் மறக்குதுன்னு வந்துடும். அதனால் வந்துட்டு பார்த்து பத்திரமா கோமணம்
எங்கேயோ மனம் பறக்குது. அந்த
ஆமா,
ஜட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ எல்லாம்.
பச்சை மிளகா, பச்சை மிளகா வாசனை அப்படியே மூக்கில் அப்படியே ஏறுது.
சாப்பிட்ருக்கீங்களா?
மூக்கில் ஏறுதா?
பச்சை இவ்வளோ ஐட்டம் போட்டிருக்கேன், அது வரல.
எங்க ஏறுது காணும்.
ஏன்னா மூக்கில் ஏதாவது படிக்கட்டு இருக்கா? இது இதுலையா?
படிக்கட்டு இல்லை, அப்படியே ஏறுது.
ம் ம்
சித்தப்பா, இது வரைக்கும் சாப்பிட்ருக்கீங்களா இல்லையா?
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன்.
சாப்பிட்டதே கிடையாது. சாப்பிடுங்க. நீங்கள் எத்தனை தடவை இருந்துட்டு நத்தெல்லாம் திங்கிறீங்க, கிண்டல் பண்ணுறீங்க. இப்போ சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
5 பீஸ் எனக்கு, 5 பீஸ் எனக்கு.
நாங்கள் நத்தம் திங்கிற நண்டு.
5 பீஸும் உங்களுக்கு தான், நீங்கள் சாப்பிடுங்க.
பாருங்க, இங்கே பாருங்க,
வேகவே
நத்தை போண்டா பாருங்க, அப்படியே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உழுவும் போதே அந்த சவுண்டு பார்த்தீங்களா, கறக்குன்னு விழுந்துச்சு பார்த்தீங்களா? அப்போனா நல்லா வந்துருக்குன்னு அர்த்தம். மேலே வந்துட்டு கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே மெது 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 மெதுன்னு இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆளுக்கு ஒரு போண்டா எடுத்து டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்தாங்க ஸ்தப்பா, நீங்கள் முதல்ல டேஸ்ட் பண்ணுங்கள். சூடாக இருக்குது, உடனே இருங்க, கையில் வச்சுங்க. இது சூடாக இருக்கு, இந்தாங்க இந்தாங்க. ஐயோ,
அப்படியே வாயில் போடுவார்.
இதுக்கு பேர் தான் உசுப்பேத்தி உடம்பு ரணங்கலமாக்குறதுன்னு அர்த்தம்.
வாவ், சரியான
ம், திங்கவே இல்லை நாக்கு.
சாப்பிடுங்க, கழிச்சு சாப்பிடுங்க. இந்த நீ ஒன்று எடுத்துக்க. அப்படி நீ சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு.
வா வாவ்,
சித்தப்பா நல்லா சாப்பிட்டு சொல்லுங்க, சும்மா எனக்காக சொல்லக்கூடாது.
உண்மையுமே சரியான டேஸ்ட் இருக்கு.
எப்படி உப்பு இருக்கா, காரம் இருக்கா, என்னென்ன போட்டிருக்கேன், ஏதாச்சும் ஃப்ளேவர் இருக்கா சொல்லுங்க.
பச்சை மிளகா இருக்கு, இஞ்சி பூண்டு இருக்கு, அப்புறம்
ஆ ம்.
போட்டது அப்படிதான் இருக்கும்.
வந்துட்டு நத்தை இருக்குப்பா.
ஷோ ஐயோ, எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு இது! என்னடா இது, உலக அதிசயமா இருக்கே. இதோ ஒரு 2-3 பீஸ் இருக்கு, அதையும் நம்ம வந்து போட்டு பொரிச்சிருவோம். கடைசி பீஸுங்க, அவ்வளோதாங்க. நம்ம வந்து நத்தை அவ்வளோ காணு பிடிச்சிருப்போம்னா கறி கொஞ்சம் தான் இருக்கும். ஏன்னா வந்துட்டு நத்தையோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். இப்போ நம்ம ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணுவோம். அப்படின்னா நத்தை இப்போ உள்ளே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எப்படி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்க. இதாருங்க எப்படி இருக்குது. என்ன பச்சை மிளகா கொஞ்சம் வந்துட்டு அதிகமாக போட்டாச்சு. இதில் கறி எங்கே இருக்குன்னு கேட்பீங்க, ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்க. இது வந்துட்டு இதுதான் நத்தை. இதாருங்க, இது நத்தை வந்துட்டு அப்படியே பூ மாதிரி இருக்குது. இப்போ என்ன பண்ணணும், அதை அப்படியே எடுத்து மேலே அப்படியே பொரிஞ்சு போய் மொறு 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 மொறுனும் அப்படியே உள்ளே அப்படியே அந்த மிளகா வெங்காயம் அப்படியே நம்ம போட்டு இந்த மிளகு சீரகம் ஃப்ளேவரோட நத்தையோட டேஸ்ட்டு அமர்க்கலமாக இருக்குங்க. வா,
இது கொண்டே கொடுத்தா கூட நத்தை சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிட்றாங்க.
சாப்பிடுவேன்.
இந்தா யார் இருக்காங்களே, அதுக்கு உதாரணம் இருக்காங்க பாருங்க.
நத்தை.
இப்போ ஒன்று எடுத்துட்டோம்
குவைத்துல இருந்து என்ன நாடு சித்தப்பா நீங்கள் போனது?
சவுதி.
சவுதியில இருந்துட்டு பொட்டாக்கறி தான் நல்லா இருக்குன்னாங்க.
இப்போ என்ன பாருங்க, இங்க பாருங்க,
ம் ம் இப்போ சொல்லுங்க, இது எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
ம்,
இந்த மாரி போண்டா மாரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அதில் வந்துட்டு பெரியவங்களுக்கு முத கொண்டு பல்லு இல்லைனாலும் பரவாயில்லைங்க, வாயில் போட்டு ரெண்டு கதக்குனா போதும். ஏன்னா ஃபுல்லாக அரைச்சாச்சு. பெரியவங்களுக்கு செய்யும் போது இன்னும் நைஸாக இருந்துட்டு மாவை முத கொண்டும் வெங்காயத்தை முத கொண்டும் நீங்கள் அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் நான் எல்லாருமே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. ஒரு பீஸ் தான் இருக்குது, தலைவர் இன்னும் சாப்பிடல, அவருக்காக வச்சிருக்கேன். எனக்கே நாக்கில் சரியான எச்சு ஊறுது.
மிளகு ஜீரகம்லாம் போட்டு சூப்பராக இருக்குது.
இன்னும் 3 தான் இருக்குது.
கவுச்சே வரல.
உண்மையாக வந்துட்டு மிளகு ஜீரகத்தோட ஃப்ளேவர் நல்லா தூக்கலாக இருக்குங்க. உண்மையாக செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக இது வந்துட்டு சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. முக்கியமாக சொல்ல, இந்த மூல நோய் இருக்கிறவங்க வந்துட்டு இதை சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. ஆனால் செஞ்சு சாப்பிட்றோம் நீங்கள் வந்துட்டு இதை மாதிரி இல்லை, நீங்கள் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக கூட வேறு மாரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை கிரேவி மாரி வச்சு கூட சாப்பிட்லாம். ஆனால் இந்த மாரி சாப்பிட்றவங்க எதுக்காகனா, நிறைய பேர் நத்தை வந்துட்டு என்னடா அது சீச்சி அருவருப்புன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஆளுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஆளுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தெரியாதனமா நீங்களே வந்துட்டு இது மாதிரி அரைச்சி சேர்த்து வீட்டில் உள்ளவங்க செஞ்சு கொடுத்துட்டுன்னு வச்சுங்க, அவங்களும் என்னன்னு தெரியாமல் தின்னுடுவாங்க. ஆனால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
நம்மகிட்ட வேணா கேளுங்க, நம்ம நத்தை பிடிச்சி தரோம்,
சாப்பிட்ட ஃபீலே வராது.
நத்தை
நம்மளே பிடிச்சி தரோம்.
சாப்பிட்ட ஃபீலே வராது.
வந்துட்டு அந்த அளவுக்கு கிடைக்குமான்னு தெரியல. வேணா கேட்டிங்கன்னா ஒரு சில பேருக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா வேணா அனுப்பிவிட்றோம்.
ஓ.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே இந்த நத்தை போண்டாவா ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Tata, bye bye.
tata Bye.
Light man கலைவனோடு விடைபெறுகிறோம்.
நன்றி, வணக்கம். மீண்டும்.